அக்டோபர் ஆறு இன்றைய புனிதர் புனித புரூனோ என்பவர் வணிக மையங்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஜெர்மனியில் நான்காவது பெரிய நகரான கொலோன் நகரில் இவர் பிறந்தார். சிறு வயது முதலே புண்ணிய வாழ்வில் வளர்க்கப்பட்ட புரூனோ அன்பு செயல்களில் தன்னை ஈடுபடுத்தி இறைவனின் மகனாக வாழ்ந்தார். இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்து பயிற்சிகள் பெற்று இருபத்தி ஐந்தாவது வயதில் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். தமது பேச்சாற்றலாலும் மெய்யியல் இறையியல் கருத்துக்களாலும் கவிதையாலும் தம் மாணவர்களின் மனதை கவர்ந்தார். எந்நேரமும் ஜெபத்தில் தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டார். ஏழ்மையாக வாழ்ந்தார். நிறைய வாசித்தார். எப்போதும் தன்னுடைய அழைப்பில் இறைவனோடு ஒன்றித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்கள் மகிழும்படி மாணவர்கள் வளர்வதுதான் ஆசிரியர்களுக்கு அவர்கள் கொடுக்கும் மிகப்பெரிய விருது என்ற வாக்கிற்கிணங்க புனித புரூனோ தன் வாழ்வில் பல நிலைகளிலே ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் பெற்று இறைவனோடு ஒன்றித்திருப்பதற்கும் தொடர்ந்து இறைவனுடைய இறையாட்சி மதிப்பீடுகளிலே அவர் வளர்வதற்கும் பல நிலைகளிலே தன்னை அர்ப்பணித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் ஆயிரத்தி நூற்றி ஒன்று அக்டோபர் மாதம் இறையடி சேர்ந்தார்.